பிப்ரவரி பதினாலு அன்னைக்கு சிவகங்கையில் ஒரு ஹோட்டலில் காதலர் தினத்தை முன்னிட்டு காதலர்களுக்கு இலவச ரோஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நம்முடைய பாரத கலாச்சாரத்துக்கு விரோதமாக ஒரு விஷயத்தை செஞ்சாங்க. அந்த விஷயத்தை ஜனநாயக ரீதி முறையாக ஒரு எதிர்ப்பு பதிவு பண்ணணுங்கிறதுக்காக எதிர்ப்பை பதிவு பண்ண அந்த இடத்துக்கு போன சிவகங்கை மாவட்ட பொதுச் செயலாளர் அக்னிபாலா மற்றும் அங்கேயுடைய மாவட்ட பொறுப்பாளர்களாக ஒரு அஞ்சு பேரை அங்கேயோட காவல்துறை உடனடியாக அந்த ஹோட்டலுக்கு பக்கத்தில் நிப்பாட்டி, நீங்கள் இருங்க, நீங்கள் உங்கள் கோரிக்கை என்னன்னு சொல்லுங்கள், நானே நிறைவேற்ற சொல்கிறேன்னு அவங்களே போலீஸ் போய் அந்த சம்மந்தப்பட்ட ஹோட்டலில் சொல்லி அந்த ஹோட்டல்காரங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஸ்டிக்கரை நாங்கள் ரிமூவ் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஹோட்டல்காரங்க ஏற்றுக்கிட்டாங்க. ரெண்டு பேர் கடையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உடனடியாக போலீஸ் அனுப்பி வைக்குது. ஆனால் அனுப்பிச்சு வச்சு முடித்த உடனடியாக மதியம் வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு இருந்த சிவகங்கை மாவட்ட பொதுச் செயலாளர் அக்னிபாலாவை அவர் கைது பண்ணி கொண்டு வந்து ரிமாண்ட் பண்ணுறாங்க. எப்படி அந்த மாவட்டத்தில் எஸ்பி ஏழு மணிக்கு வந்து உட்கார்றாரு, பதினோரு மணிக்கு இவர் ரிமாண்ட் ஆகி போய் இருக்கிறது வரை வெயிட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுறாங்க. ஒரு பயங்கரவாதியை பண்ணி ஒரு சாதாரண ஒரு போராட்ட விஷயந்தான், இதுக்கு போய் ஒரு ஏழு மணிக்கு எஸ்பி வந்து உட்காந்து பதினோரு மணி வரை வந்து ரிமாண்டு பண்ணி போகிற அளவுக்கு உட்காந்து பண்ணுறாங்க. ஒரு அளவுக்கு இது இருக்குது. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் ஒரு ஜனநாயக ரீதியாக போராடக்கூடிய ஒரு ஆளை இவ்வளவு கடுமையாக ஒரு தீவிரவாதியை மாதிரி பயங்கரவாதி கைது பண்ணுற இந்த காவல்துறை, தமிழக காவல்துறை, இங்கே சமீபத்தில் சென்னையில் வங்கதேசத்துலேருந்து தீவிரவாத செயல் வரப்போகிறேன், தமிழக தமிழகத்தில் இருக்கிற இந்து பயங்கர இந்து தலைவர்களை வந்து கொலை செய்ய போகிறேன், அரசு கட்டுமானங்களை உடைக்க போறேங்கிற சொல்லி அபுல் சலீம்ங்கிறவன் இங்கே வந்து நாச வேலை செஞ்சிருக்கான். அவனை கைது செஞ்சது யாரு? அஸ்ஸாம் அதிவிரைவு படையும் ஆந்திர அதிவிரைவு படையும் கைது பண்ணியிருக்கு. தமிழக காவல்துறை கைது பண்ணலை. அதே மாதிரி பல பயங்கரவாத செயல் செய்கிறேன்னு சொல்லி தடை செய்யப்பட்ட அமைப்புடைய உளவு வேலை பார்த்தா தடை செய்யப்பட்ட வேலைகளுக்கு இங்கே வந்து வாட்ஸ்அப் மூலமாகவும் இணையதளத்தின் மூலமாக வேலை பார்த்தவங்களெல்லாம் கைது பண்ணது எது? என்ஐஏ, தேசிய விசா முகமை, அதுதான் கைது பண்ணியிருக்கு. ஆனால் தமிழ்நாடு அரசு இந்த மாதிரி விஷயங்கள் தமிழ்நாட்டு மக் மக்கள் மத்தியில் போய் ஒரு பயங்கரவாத செயல் செய்ய முயற்சி பண்ற பயங்கரவாதிகளையோ அரசு கட்டுமானங்களை உடைக்க போறேன்னு சொல்லக்கூடிய இந்த பயங்கரவாதிகளையோ என்ஐஏ கைது பண்ணியிருக்கே தவிர தமிழக அரசு கைது பண்ணலை. இப்படி எந்த ஒரு விஷயங்கள், எந்த ஒரு ஒரு மக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படக்கூடிய எந்த ஒரு ஆளுகளையும் கைது பண்றதில்லை. இந்த இந்த தமிழக அரசு என்ன யாரை கைது பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பரங்குன்றத்திற்காக ஒரு போஸ்டர் ஒட்டுறவன், திருப்பரங்குன்றத்திற்காக இந்த செய்தியை மக்கள் மத்தியில கொண்டு போறதுக்காக தண்டாரா போட்டவங்க, இவங்களெல்லாம் நைட்டு மூணு மணிக்கு, ரெண்டு மணிக்கு, ஆறு அஞ்சு மணிக்கெல்லாம் போய் கைது பண்ணுது தமிழ்நாடு முழுக்க ஒரே நேரத்தில். இப்ப அந்த தமிழக முதல்வர் இன்னைக்கு ஆனந்த விகடனுடைய ஒரு விஷயத்துல கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக மத்திய அரசு செய்துங்கிறார். முதல்ல தமிழ்நாடு போலீஸை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற முதல்வர் அவர்கள் தன்னுடைய காவல்துறை கருத்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக என்ன செய்யுது, கருத்து சுதந்திரம் சொல்லக்கூடியவர்களிடையே எப்படி நடந்துக்கிறது, பயங்கரவாத செயல் செய்யக்கூடியவர்கள்ட்ட எப்படி நடந்துக்கிறது, அவர்கள்ட்ட என்ன பண்ணுங்கிறத தன்னுடைய சுய பரிசோதனை செய்யணும். இந்த மாதிரி சிறுபான்மை தாஜா செய்யக்கூடிய நோக்கத்துக்காக இந்த நாட்டை நாசம் பண்ணக்கூடிய நபர்களை மீது கரிசனம் காட்டாமல் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அதை விட்டுட்டு இந்த வந்து சிறுபான்மை நா இதுக்காக மக்களை பலி கொடுத்துடாதீங்க. மக்களுடைய பாதுகாப்பு, ஒரு முதலமைச்சருக்கு மக்களுடைய பாதுகாப்பு முக்கியம். இந்த பாதுகாப்பை மையப்படுத்தி இருக்கக்கூடிய விஷயங்களை பயங்கரவாதிகளை கைது பண்ணுங்க. இந்த மாதிரி அக்னி பாலா போன்ற ஒரு அப்பாவிகளை கைது பண்றதை கைவிட வேண்டும் சொல்லி கேட்டுக்கிறேன்.